டேய் காசி, என்னடா ஏதோ ஆர்டர் போட்டிருந்தியா என்ன?
ஆ ஆமாண்ணே, மொபைல் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேண்ணே.
மொபைலா? என்னடா இவ்வளோ பெரிய பாக்ஸ் வந்திருக்கு?
<laughs> தெரிலண்ணே, மொபைல் சேஃப்டிக்காக அனுப்பியிருக்காங்க போல.
எப்படியோ கஷ்டப்பட்டு உனக்குன்னு ஒரு மொபைல் வாங்கிட்ட.
அக்கா, எனக்கு ஆன்லைன் கிளாஸ்க்கு மொபைல் வேணும். அம்மா கிட்ட சொல்லி எனக்கு மொபைல் வாங்கி கொடுங்கக்கா. வாங்கி தரலன்னா நான் படிக்கவே போக மாட்டேன்.
டேய், காசு இல்லாத நேரத்தில் எதுக்குடா உனக்கு மொபைலு?
இதே நமக்கு இப்போ அப்பா இருந்ததுனால நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பார்ல. அப்பா இல்லாதனால தானே எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேக்கு.
சரிடா, ஃபீல் பண்ணாத. அண்ணா வந்ததும் கேட்டு பார்ப்போம்.
டேய் மணி. ஆ சொல்லுண்ணா.
டேய், கீழ் வீட்டில் உன் ஃப்ரெண்டு கார்த்தி இருக்கான்ல, அவங்க அப்பா அவனுக்கு ஏதோ ஆன்லைன் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மொபைல் வாங்கிட்டு இருந்தாரு. அதான் உனக்கும் ஆன்லைன் கிளாஸ் இருக்குல்ல, அதான் உனக்கும் மொபைல் வாங்கிட்டு வந்தேன்டா. இந்தாடா.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
டேய், இப்போ எதுக்குடா வீண் செலவு?
விடுக்கா, என்னால தான் படிக்க முடியல, அவனாவது நல்லா படிக்கட்டும்.